சரி, நான் வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்க, வந்துடுவேன் கொஞ்ச நேரத்தில். ஆ, கண்டிப்பாக வந்துடுறேன். சரி, ரைட், ஓகே.
வணக்கம் இன்ஸ்பெக்டர்.
வணக்கம். யார் நீங்க? என்ன விஷயம் வந்துக்கிறீங்க?
அப்பா பேர் மாடசாமி, நான் முனுசாமி கந்தசாமி.
சரி சரி
தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனோம் சார்.
சரி.
அடிச்சிட்டார் சார் எங்களை.
எது வச்சா தாசர்?
வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டோம் சார், அதுதான்.
ஏ, ஒரு தாசில்தார் ஆபீஸுக்கு இப்படியா போவீங்க? ஒரு லுங்கி பேண்ட் சட்டையோட.
அவர் கேக்குற மாதிரி இவரும் கேக்குறாரு.
ஆமாண்டா
ஏய், என்ன குச்சி குச்சின்னு பேசுறீங்க? ஆ ஆ
சார். அடிச்சாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க.
இந்த மாதிரி போனா அடிக்கதான் செய்வாங்க. ஆ சரி, என்னத்துக்கு அடிச்சாரு உங்களை?
வாரிசு சர்டிஃபிகேட் கேட்க கேட்டேன் சார்.
சரி, வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டதுக்கு ஏன் அடிக்கிறாரு? ஆ, நீங்க என்ன பண்ணீங்க? வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டார்ல, அவங்க ஒரு நம்பர் ஒண்ணு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பரை காமிச்சிங்களா அவர்கிட்ட?
ஆமாம் சார். அந்த நம்பர் இல்லை சார் எங்ககிட்ட.
அதான் அந்த நம்பரை காமிச்சாதான் அவங்க கொடுப்பாங்க. அந்த